ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நான் கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸிங், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான 18/10/2025க்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஒரு பெஸ்ட்டு நம்பர், உங்களோட கெஸ்ஸிங்கில் என்னோடய நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ஆல் போர்டு, அதாவது என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு ஒரு நம்பர், பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். என்னை பொறுத்தவரையிலும் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு நம்பர். என்னையை பொறுத்தவரையிலும் நமக்கு சைபர் வந்து வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சைபர் இன்றைய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். என்னோடய கணிப்பில், என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பராகவும் இருக்கும். இன்றைய ஆட்டத்தில் ஆல் போர்டு சைபர் வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரப்போகுது. உங்கள் கெஸ் அதுதான் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்ம சார்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் சைபர் ஆல் போர்டு. என்னோடய கணிப்பு நம்பர் ஒரு சில நாள் மிஸ் ஆகுமே ஒழிய மற்ற நாள் எப்பொழுதுமே மிஸ் ஆனது கிடையாது. இந்த மந்தில் நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஆல் போர்டு ஒரு நம்பர் தான் கொடுப்போம். எல்லோரும் மாதிரியும் நிறையா நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். பெஸ்ட்டு நம்பர் இதுதான். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஏ போர்டு நம்பர் பார்த்தோம்னா பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் சைபர் வந்து ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு 100% நமக்கு வாய்ப்பு வந்து சான்சஸும் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் சைபர் வந்து நிச்சயம் வந்து வரும். அந்த சைபர் வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 7. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு ஏ போர்டு கணிப்பு நம்பராக இருக்கும். ஏ போர்டில் சைபர் 7 சொல்லியிருக்கோம். அதே போல் சைபர் 7 எந்த போர்டில் சைபர் வந்து நான் ஆல் போர்டில் கொடுத்த நம்பரு ஏ போர்டில் தான் வரப்போகுது. உங்கள் கணிப்பில் ஏ போர்டில் சைபர் வருது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா பழைய சார்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பரும் நான் சொல்லியிருக்கேன். ஏ போர்டில் சைபர் 7 வந்து வரும். பி போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு 2 வந்து நமக்கு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும். வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்துருக்கு. பெஸ்ட்டான நம்பரும் கூட. பி போர்டில் 2 வந்து சொல்லியிருக்கோம். 2 நிச்சயம் வரும். அந்த 2 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பரு 5. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பராக இருக்கும்.
உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் 8, சாரி பி போர்டில் 2 5 சொல்லியிருக்கோம். உங்கள் கெஸிங்லேயும் வரக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கடைசியாக வந்து சி போர்டு தான் பார்க்க போகிறோம். சி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு இன்றைய தேதி வரிப்படியாக எடுக்கப்பட்ட நம்பர் சொல்லப்போனால் 8. 8 இன்றைய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். ஒரு தெளிவான நம்பர். நம்ம எடுக்கக்கூடிய பழைய சார்ட்டை வச்சும் நம்ம தேதி வாரிப்படியாக எடுக்கக்கூடிய நம்பர் நமக்கு 8 இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் 8 வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். அந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தா 4. இந்த 4 உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 4 வந்து இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது இந்த ஆட்டத்தில். 4 8 4 வந்து சி போர்டில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. அதன் பிறகு நம்ம பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரில் ABC single டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் அப்படியே நம்ம பாக்ஸாக எடுத்து கொடுப்போம். என்னோடய கணிப்பில் வரக்கூடிய பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா 298, 298 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். அதே போல் நமக்கு வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பராக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 352. நமக்கு சி போர்ட்லேயும் 2 இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். 298 352 0 28 0 28 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். 298 352 0 28 232. பார்த்தோம்னா முழுக்க முழுக்க நம்ம இறங்கக்கூடிய நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் சொல்லியிருக்கோம். கடைசி பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு கணிப்பில் 590, 590, சாரி 590 இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பராக இருக்கும். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். 298 352 0 28 732 590. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.